தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நாளைய தினத்தில் நாளைய தினம் மதுரை பாரபத்தியில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அந்த மாநாட்டுக்கான முகப்பு பகுதியில் நூறடி கொடிக்கம்பம் நிறுவ தற்போது சில நிமிடங்களுக்கு முன்னாடி தான் தொடங்கியிருக்காங்க. சில மணி நேரங்களுக்கு முன்னாடி சில மணி நேரங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்போதைக்கு அங்கே ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கு. அங்கே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த நூறு அடி கம்பம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா சரிந்து விழுந்து விழுந்திருக்கு. அதில் வந்து ஆபத்து எதுவும் நடந்திருக்குதா, காருக்கு எது வேறு என்ன விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த காரை பார்க்கும்போதே தெரியுது, அதாவது நடு மண்டையில் அடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காரோட நடுப்பகுதியில் அந்த கொடி கம்பம் வந்து விழுந்திருக்கு. விழுந்து அந்த கார் வந்து அப்பளம் போல் நொறுங்கிடுச்சு. கொடி கம்பம் பார்த்தீங்கன்னா நூறு அடிக்கு வந்து ஒரு கொடி கம்பம் நடுறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு விஷயம் நடக்கும்போது அதுக்கான பாதுகாப்பு வழிமுறைகள் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதை இவங்க முழுமையாக தான் பின்பற்றி இருக்காங்களா, இல்லை எப்படி இந்த மாதிரி ஒரு விபத்து வந்து நடந்திருக்கு? கண் இமைக்கும் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கொடிக்கம்பம் அப்படியே அந்த கார் மேலே சாய்ந்து விழுது. நல்ல வேளை அங்கே இருந்த தொண்டர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடிட்டாங்க. அந்த இடமே வந்து ஒரே பரபரப்பாக காணப்பட்டது. ப்ரொசீஜரையும் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புற நிலைமையில் இந்த விபத்துக்கு அந்த கொடிக்கம்பத்தில் கீழே கான்கிரீட் போட்டிருக்காங்களா அதுதான் பிரச்சனையா, இல்லை அப்படின்னா அந்த கிரேன் இருக்குங்க இல்லையா அதில் தான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி விவாதிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா அந்த கொடி கம்பத்தோடைய பாரம் தாங்க முடியாமல் அது வந்து சாஞ்சு விழுந்திருக்குதா, இல்லை வந்து அங்கே இருந்தவங்களுடைய கவனக்குறைவுனால வந்து இந்த விஷயம் நடந்திருக்குதா அப்படிங்கிறது நமக்கு இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த விபத்தை பார்த்த மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாளை தமிழக வெற்றி கழகத்துடைய ரெண்டாவது மாநில மாநாடு மதுரை அருகே பாரபத்தி என்னுமிடத்தில் நடைபெற இருந்துச்சு. பணிகள் சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாமே வந்து சற்று வரைக்குமே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கொடி கம்பம் பார்த்தோம்னா நூறு அடி இருக்குது. இந்த இடத்துக்கு அந்த ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு இல்லையா, அந்த அந்த இடத்துக்கு வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு அக்ரிமெண்ட் போட்டு அந்த இடத்த வாங்கியிருக்காங்க. விக்கிரவாண்டியில் கொடி கம்பம் நட்டு ஐந்து ஆண்டுங்களுக்கு அந்த இடத்துல எப்படி கொடி கம்பம் அந்த இடத்துல இருக்கும், கொடி பறக்கும் அப்படின்னு சொன்னாங்களோ அதே மாதிரி தான் இந்த இடத்தையும் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து இந்த இடத்துடைய சொந்தக்காரர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட ஐந்து ஆண்டுகள் இந்த கொடி கம்பத்தில் கொடி பறக்கும்னு சொல்லி ஐந்து ஆண்டுகளுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் இப்போ இந்த கொடி கம்பம் நடும் பணி வந்து நான்கு நாளைக்கு முன்னாடி தான் வந்து இதுக்கான பணியும் அடித்தளம் விடுற பணியும் எடுத்து நடத்தியிருக்காங்க. இதுக்கான பணி வந்து நாலு நாளைக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவசர கதியில் வந்து இந்த கொடி கம்பம் நட்டிருக்கிறதுனால தான் இது கீழே விழுந்திருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க.
கொடி கம்பம் பார்த்தீங்கன்னா போல்டு நட்டு வந்து கீழே வந்து வரிசையாக வச்சுருக்காங்க. அதில் கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணும்போது தான் வந்து அந்த கொடி கம்பம் விழுந்திருக்கு. இதுதான் வந்து இந்த போல்டு நட்டு அமைக்க பண்ணி தான் வந்து காலையிலேருந்து இதுக்கான வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இந்த நடும் பணி வந்து ஜேசிபி மூலயமா தான் வந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சின்ன ஜேசிபி வச்சு தான் வந்து நட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஜேசிபியால் முடியல அப்படிங்கிறதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பணியை வந்து கிரேன் மூலமாக நடும் பணி வந்து இதை கண்டினியூ பண்ணிச்சு. கிரேன் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கண்டினியூ பண்ணாங்க. வந்து ஒரு கம்பம் நடும் விழா விழா மாதிரியே அதை வந்து எடுத்தாங்க. அதுக்கு வந்து ஏராளமான தொண்டர்கள் வந்து தொண்டர்கள் எல்லாரும் வந்தாங்க. அண்ட் then மதுரையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கள் எல்லாமே இந்த கூட்டத்தில் வந்து இந்த பணி நடு இந்த ம கொடிக்கம்பம் நடும் விழாவில் வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க. அதோடைய விபரீதத்தை உங்களுக்கு நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கொடிக்கம்பம் வந்து அந்த கார் மீது விழுந்து அந்த இன்னோவா கார் என்ன ஆயிட்டு அப்படின்னா ஃபுல்லாக நொறுங்கிருச்சு. நல்ல வேளை அந்த காருக்குள்ளே வந்து யாருமே ஆள் இல்லை, வெறும் காரோட போயிட்டு. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு காரும் நின்றுட்டு இருந்திருக்கு. அது வந்து தானாகவே வந்து மூவ் ஆயிட்டு இந்த காரில் மட்டும் ஆள் இல்லாத காரணத்தினால என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த கார் மேலே விழுந்து நொறுங்கியிருக்கு. எதுவும் உயிர் சேதம் ஏற்படலை, பொருட்சேதம் மட்டும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. அவ்வளோ ஒரு ராட்சசமான ஒரு கொடிக்கம்பம். அதாவது பக்கத்தில் பார்த்தோம்னா ஒரு இரும்பு இது இருந்திருக்கு. அதில் விழுற நேரம் பார்த்தா அந்த இரும்பு என்ன ஆயிருக்கு அப்படின்னா நொறுங்கியிருக்கு. அப்போது அவ்வளோ வெயிட்டாக இருக்குது இந்த கொடிக்கம்பம். அதை வந்து அந்த போல்ட்டு நட்டு தாங்க முடியாதான் விழுந்துருச்சா, இல்லை அந்த கிரேன் பெல்ட் இருக்குது இல்லைங்களா, அது வந்து லூஸாக இருக்குது அதனால விழுந்துருச்சு, அந்த மாதிரி ரெண்டு தரப்பில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. அந்த பணிகளை வந்து கரெக்டாக கடைபிடித்திருந்தாலே இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்துட்டுருக்காது அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் தரப்பு தெரிவிச்சிட்ருக்காங்க. சற்று தள்ளி விழுந்திருந்தால் தொண்டர்கள் மேல் விழுந்திருந்ததா அப்படின்னா அப்படின்னா நிறைய விபத்து உயிர் சேதம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல வேளை அங்கே வந்து பக்கத்தில் யாரும் இல்லாததுனால அந்த கொடிக்கம்பம் கார் மேலே மட்டும் விழுந்து கார் மட்டும்தான் நொறுங்கியிருக்கு. இந்த இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு கந்திஷ்டி அப்படின்னே சொல்லலாமா இல்லை என்ன அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி மக்கள் எல்லாமே வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இது ஒரு கோர விபத்து அப்படின்னே சொல்கிறாங்க. முன்னணி நிர்வாகிகள் அண்ட் பவுன்சர்கள் எல்லாருமே வந்து இந்த பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா அந்த கம்பத்தை வந்து அகற்றும் பணியில் திரும்ப வந்து ரீப்ரொடியூசிங் பண்ணணும், திரும்ப ரீப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா, அதனால் கொடி கம்பம் வந்து நடுறதுக்காக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. Thank you thank you for வாட்சிங் my channel.